உங்களை போன்ற ஆக்க நான் நாடுகிறேன், உங்களிடத்திலே ஒப்படைக்கிறேன் என்று அந்த தாய் பேச, முஃப்தி அவர்கள் அந்த ஆறு வயது பையனை அழைத்து அருகாமையிலே உட்கார வைத்து பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொல்லி கொடுத்ததான் தாமிதம். ஆறு வயது பையன் ஓத ஆரம்பிக்கிறார். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சூரத்துல் ஃபாத்திஹாவை வலல்லாலீன் என்று முடித்தார். முஃப்தி ஆச்சரியப்பட்டது மட்டுமல்ல, இந்த சிறாரர் தொடர்கிறார். அலிஃப் லாம் மீம் தாலிகல் கிதாபு லா ரைப ஃபீ ஹுதல் லில் முத்தகீன் என்று பக்ராவை ஆரம்பித்தவர் தில்க உம்மத்துன் கத் ஹலத் லஹா மா கஸபத் வலக்கும் மா கஸபத் வலா துஸ்அலூன் அம்மா கானு யஅமலூன். ஒரு ஜுசுவை முடிக்கிறார். முஃப்தி பார்க்கிறார், ஆறு வயது பையன் தானே, எப்படி சூர பக்ரா ஒரு ஜுசுவை முடித்தார்? யோசிக்க யோசிக்க சயக்கூலு சுஃபஹாஉ மினன் நஸ் மா வல்லாஹும் அன் கிப்லத்திஹும் அல்லதி கானு அலைஹா. இரண்டாவது ஜுசுவை ஆரம்பித்து சற்று வினாடிகளிலேயே தில்க ஆயாத்துல்லாஹி நத்லூஹா அலைக பில் ஹக் வ இன்னக லமினல் முர்சலீன் இரண்டாவது ஜுசுவையும் முடிக்கிறார். மனப்பாடமாக ஓதுகிறார். முஃப்தி பார்க்கிறார். தில்க ருசுல் ஃபல்லல்னா பஅலஹும் அலா பஅத். மூணாவது ஜுசுவை ஆரம்பம் செய்கிறார். அல்லாஹு அக்பர். இன்னல்லதீன கஃபரு வ மாத்து வஹும் குஃபார் ஃபலன் யுக்பல மின் அஹதிஹிம் மில் உல் அர்தி தஹப வலவ் இஃப்ததா பி வலஹும் அஸாபுன் அலீம். தில்க ரசூலை முக்கம்மல் பிடிக்கிறார். மேலேயும் கீழேயும் பார்க்கிறார். ஆசான் லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு. நாலாவது ஜுசுவை ஆரம்பம் செய்கிறார். வ அன் தஜ்மஉ பைனல் உக்தைன் இல்லா மா கத் சலஃப் இன்னல்லாஹ கான கஃபூரர் ரஹீமா. நாலாவது ஜுசுவும் முடிகிறது. வல் முஹ்ஸனாத்தை துவக்குகிறார். கடைசி ஆயத் மா யஃஅலுல்லாஹு பி அஸாபிக்கும் இன் ஷக்கர்தும் வ கான அல்லாஹு ஷாக்கிரன் அலீமா. ஐந்து முடிகிறது. லா யுஹிப்புல் ஆரம்பம் வைதா சுமி ஆரம்பம் வலவன ஆரம்பம். தொடர்ந்து வந்த ஆறு வயது பையன் ஓதுகிறார், ஓதுகிறார், ஓதுகிறார். காலல் மலவு வயலமு ஏத்ததிரூன் உமா மின் தாபா உமா உப்பர்தி. அல்லாஹு அக்பர். ருபமா என்ற பதினாலாவது ஜுசுவையும் ஆரம்பம் செய்தார். சுப்ஹானல்லதி அஸ்ரா பி அப்திஹி பதினைந்தாவது ஜுசுவையும் ஆரம்பித்து ஃபன்தலகா ஹத்தா இதா லக்கியா குலாமன் ஃபகத்தலஹு கால் அகத்தல்த நஃப்ஸன் ஸகியத்தன் பிகைரி நஃப்ஸ் லகத் ஜிஅத ஷைஅன் நுக்ரா என்று பதினைந்து ஜுசுவையும் முஃப்தி அல்லாமா அவர்களுக்கு முன்னால்.